PVS talks நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேத்து கரெக்டா ஒரு 1:30 மணிக்கு ஒரு சோகமான ஒரு நியூஸ். நம்ம குஜராத்ல அகமதாபாத்ல டெல்லியில இருந்து அகமதாபாத்துக்கு வந்த ஏர் இந்தியா ஃபிளைட்டு அகமதாபாத்ல இருந்து லண்டன் போறதுக்கு டேக் ஆஃப் ஆன கரெக்டா 1.5 நிமிஷத்துல மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்டல்ல இடிச்சு கிராஷ் ஆகி அதுல பயணிச்சிட்டு இருந்த 242 பேர் இறந்துட்டாங்க அப்படின்னு உங்கள்கிட்ட நான் இப்ப சொன்னா உங்களால நம்ப முடியுமா? ஆனா அதுதாங்க உண்மை. நேத்து அப்படி ஒரு விஷயம் நடந்து கிட்டத்தட்ட 250 பேர், அவ்வளோ பேர் பார்த்தீங்கன்னா அவங்களோட உயிரை விட்டுருக்குறாங்க. அவங்களோட பேரண்ட்ஸை பார்க்க போயிருக்கலாம், ஒரு பிள்ளைங்களை பார்க்க போயிருக்கலாம், அவங்களோட ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போயிருக்கலாம், அவங்களோட வெக்கேஷனை கொண்டாட போயிருக்கலாம், டூருக்கு போயிருக்கலாம், எதுக்கு வேணா போயிருக்கட்டுங்க. முதல் டைம் கூட ஃப்ளைட்ல போயிருக்கலாம். ஆனா அப்படி அவங்களோட ஆசையெல்லாம் சுமந்துக்கிட்டு எடுத்துட்டு போயிட்டு இறந்துட்டாங்க. இதுதான் நம்ம இந்தியாவிலேயும் சரி உலகத்திலயுமே சரி மிகப்பெரிய ஒரு விபத்து. இதை நான் சொல்றதுக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்குது. இதுதான் இந்தியாவிலேயே மிகப்பெரிய விபத்து. டேக் ஆஃப் ஆன கரெக்டா 1.5 நிமிஷம், 1:38க்கு டேக் ஆஃப் ஆகி 1:39க்கு 625 அடி மேலே போயிட்டு திரும்ப மேலே போக முடியாம மேடே சிக்னல் கொடுத்து மேடே சிக்னல் ரிட்டர்ன் வராம, ரிட்டர்ன் வந்த மேடே சிக்னல் இவங்களுக்கு கிடைக்காம, ஃப்ளைட் டேக் ஆஃப் பண்ண முடியாம கண்ட்ரோலை இழந்து மெடிக்கல் காலேஜில் போய் இடிச்சு, அங்கே மெடிக்கல் காலேஜுக்குள்ள இருந்த டாக்டர்ஸு, ஸ்டூடெண்ட்ஸு எல்லாத்தையும் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு 265 பேர் இறந்துட்டாங்க. இதுதான் நேத்தோட ஒரு சோகமான விஷயம். லேண்டிங் கியர் ஓப்பன் ஆக முடியாம அவங்களுக்கான கரெக்டான ஸ்டேஜ்ல சிக்னலும் ரிசீவ் பண்ண முடியாம டோட்டலா ஃபெயிலியர் ஆயிடுச்சுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா அந்த சில எக்ஸ்பர்ட்ஸ்லாம் இருப்பாங்க, இந்த ஏர் இந்தியா சம்மந்தப்பட்ட எக்ஸ்பர்ட்ஸு, இந்த ஏரோநாட்டிக்கல் சம்மந்தப்பட்ட எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாமே மேக்சிமம் இதை தான் சொல்றாங்க. லேண்டிங் கியர் தான் அது. லேண்டிங் கியர் வந்து சரியா ஓப்பன் ஆகல உங்களுக்கு, லேண்டிங் கியர் ஓப்பன் ஆக முடியாம ஃப்ளைட் கிராஷ் ஆயிடுச்சு, சிக்னல் சரியா வர முடியாம ஃப்ளைட் கிராஷ் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்றாங்க. அதுதான் நம்ம அது மெயின் ரீசனாகவும் இருக்கக்கூடியதும் அதுதான். இதுல நம்ம சந்தோஷப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, ஒரே ஒருத்தர் மட்டும் உயிர் பொழைச்சிட்டாரு. அதுவும் அந்த ஒருத்தர் பாத்தீங்கன்னா ரமேஷ் விஸ்வாஸ் குமார். இவர் தாங்க சீட் நம்பர் 11A இருந்த ஒருத்தர் பாத்தீங்கன்னா கரெக்டா குதிச்சிட்டாரு. குதிக்கவும் அவர் பாத்தீங்கன்னா மிஸ் ஆகி அதுல கீழே விழுந்து அவர் வந்தது பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய விஷயம். கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். ஆனா இதுல ஒரு சோகமான ஒரு விஷயம் என்னன்னா, குஜராத்தோட முன்னாள் முதலமைச்சர் விஜய் ரூபானி அப்படின்ற ஒருத்தரும் இறந்துட்டாரு. ஆனா அவரோட டெத்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் நமக்கு பார்த்தீங்கன்னா என்னடா இது இப்படிலாம் நடக்குமா அப்படின்லாம் தோணும். ஏன்னா அவரோட லக்கி நம்பர் பார்த்தீங்கன்னா 12-6. அவரோட பைக்லேயே ஆகட்டும், அவரோட கார்லேயே ஆகட்டும், அவருக்கு பர்சனலாக என்னோட இந்த நம்பர் தான்ப்பா எனக்கு லக்கி நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு பர்சனலாகவும் இந்த நம்பர் லக்கியாக இருந்தார். கரெக்டாக அந்த 12-6லேயுமே அவர் இந்த உலகத்தை விட்டு போயிட்டாரு. இது பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒரு பார்க்கறதுக்கு உங்களுக்கு சில பேர்த்துக்கு தெரியும், பார்க்குறவங்களுக்கு வந்து இது நார்மலாக இருக்கும். ஆனால் அதை அனுபவிச்சவங்களுக்கு தான் அது தெரியும், அது வந்து எவ்வளோ பெரிய வலி வருத்தம் தந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும் அதோட வலி வருத்தம். கடைசியாக நம்மளாம் ஃப்ளைட்டில் போவோமா, ஃப்ளைட்டில் போகிறதுக்கே நமக்கு ஒரு பயம் கொடுக்குற மாதிரி இந்த விஷயம் நடந்திருக்குது. இது பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே ஒரு சோகமான நியூஸ் தான். இதுலேருந்து நம்ம எப்போ வெளியே வருவோம்னு நமக்கு தெரியாது. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா இதுலேருந்து வெளியில வர பார்க்கணும். நம்மளால செய்ய முடிஞ்சது அவங்களுக்கெல்லாம் ஒரு ஆழ்ந்த அனுதாபங்களும் அஞ்சலியும் செலுத்திக்கலாம். அதை நம்மளால பண்ண முடியும். இதுக்கு மேலே நான் என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்ச நியூஸ் எல்லாமே நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. தெரியாதவங்க இந்த நியூஸை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். எல்லாருக்குமே ஒரு நன்றிகள்.